நான் முதலமைச்சரா பொறுப்பேற்றதும் தனிப்பட்ட முறையில மட்டும் இல்லாம சிறிய அளவிலையும் பெரிய அளவிலையும் முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற வாய்ப்புகளை எடுத்து சொல்லி முதலீடு செய்ய அழைப்பு விடுக்கிறோம். U A E, Singapore, Japan, Spain, America, Germany, England ஆகிய நாடுகளுக்கு நானே நேரடியா போய் பல்வேறு தொழில் நிறுவனங்களோட தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களை எல்லாம் சந்திச்சு தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்ண வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்கிறேன். இப்படி நடத்தப்பட்ட பதினேழு முதலீட்டாளர் மாநாட்டோட விளைவா இதுவரைக்கும் ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது கடந்த ஆட்சி காலத்தின் கடைசி நான்கு ஆண்டுகளை விட இரண்டரை மடங்கு அதிகம்.
எங்காகிலும் பார்த்தது உண்டோ? தீ நீருடன் சேர்ந்தது உண்டோ? யார் யாரினை விழுங்குவர் என்பதை சொல்வார் உண்டோ?